ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ மாத பலன்களை பார்க்க போறோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்க போறது ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். இந்த ஜூன் மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாத கிரகநிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஜூன் மாதத்துல மேஷத்துல சுக்கிரன் வந்துடுறாரு. சூரியன் வந்து இந்த மாத ரிஷபத்துல இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு மேல, ஜூன் பதினைந்து தேதிக்கு மேல ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருவாரு. ஆல்ரெடி எங்க குரு பகவான் இருக்கிறாரு, மிதுனத்திலே குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஆஹ் கடகராசியில இருக்கிறார், நீசமா இருக்கிறாரு. செவ்வாய் வந்து இந்த ஒரு பத்து தேதிக்கு மேல செவ்வாய் பகவானும் சிம்மத்துக்கு போயிடுவாரு. அடுத்தது அந்த சிம்மத்துல ஆல்ரெடியே கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கும்பத்துல ராகு, அடுத்தது ஆஹ் மீனத்துல சனி பகவான். ஸோ இந்த மாதத்துக்கான கிரகநிலைகள் இதுதான். ஆல்ரெடி நமக்கு வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், அப்புறம் ராகு கேது பகவான், அதுக்கப்புறம் குரு பகவான், இவங்களுடைய பெயர்ச்சியெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறதா சில ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலி திருக்கணிதப்படி நம்ம வந்ததுதான் கரெக்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாசா போன்ற சில அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணிதத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்துக்கு வந்துட்டாரு. ஸோ அதாவது நூத்துல ஒரு ஐந்து சதவிகிதம் மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றாங்க. அது கூட இந்த கோவில் விசேஷங்களுக்கு மட்டும்தான். நீங்க திருப்பதிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க திருக்கணிதத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால நமக்கு திருக்கணிதத்துக்குடைய என்ன பலன்களோ அந்த கிரக பயிற்சிகளோ அது மட்டுமே நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்துக்கான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பன்னெண்டு ராசிக்கான பலன்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அர்த்தாஷ்டம சனியிலேருந்து முதல்ல விலகிட்டீங்க. அதுலேருந்தே நீங்க கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து அப்போ நாலாம் இடத்துல ராகு வந்துட்டாரு சார் அர்த்தாஷ்டமத்துல அப்படின்னா, பொதுவாக அர்த்தாஷ்டமத்துல சனி வந்தால் தான் மிகப்பெரிய கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு தவிர ராகுனால எந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. ஸோ கேந்திரத்துல வந்து பாபகிரகங்கள் இருக்கலாம். ஆனா பாபகிரகங்கள சனி தான் அர்த்தாஷ்டம சனி சொல்றோம். அர்த்தாஷ்டம குருவை விட அர்த்தாஷ்டம சனி தான் பிரச்சனை பண்ணும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான சனி பகவான் மூலியமா தான் நமக்கு பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இப்போ இந்த சனி நாலுல இருந்து அஞ்சுக்கு போயிட்டாரு. இப்போ நாலாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கிறாரு. இப்போ நீங்க இந்த வீடு வீடு கட்டணும் இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் தடையை ஏற்படுத்துறாரு. ஏன்னா நாலுல இருக்கக்கூடிய ராகு வந்து ஒரு விஷயத்த நீண்ட காலத்தை இழுத்துட்டு போயிடுவாரு. அப்ப இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மூலியமா என்ன சார் பலன் கேட்டீங்கன்னா, நாலாம் இடத்து ராகு பத்தாம் இடத்து பக்கத்துல அந்த பிசினஸ், நீங்க இந்த காலத்துல பிசினஸுக்கு பணம் போட்டு பிசினஸ் பண்ணலாமா தாராளமா பண்ணலாம். அது அஞ்சுல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க எங்க வெளியில காசு கொடுத்து வரலன்னா அந்த காசை வர வைக்கிறதுக்கு இன்னும் லேட் பண்ணுவார். நீங்க எங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் கிடைக்க வேண்டிய பணம் ஏதாவது இருந்ததுன்னா அது கொஞ்சம் தள்ளி போகும். ஏன்னா சனியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால ரெண்டாம் இடம் தான் சுய வருமானம். அப்ப அந்த சுய வருமானத்தை கொஞ்சம் கை வைக்கும். கை வைக்கணும்னா என்னன்னு கேட்டீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை பண்ணும். ஒரு குழந்தைங்களுக்கு நம்ம செலவு பண்றதோ தேவையில்லாத சில செலவுகள், குழந்தைங்களுக்கு செலவு பண்றது நல்லது, இது தேவையில்லாத செலவாக வரும். ஸோ அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான மூலியமா என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, குழந்தைகள் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பாங்க இந்த காலகட்டங்கள்ல. இந்த இந்த சனி மீனத்துல இருக்கிற வரைக்கும் ரொம்ப டல்லா இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க என்ன பண்ண, நீங்க குழந்தைங்களை ஊக்கப்படுத்தணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் சோம்பேற விட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அந்த சோம்பேறித்தனம் அதிகமாயிடும். அதனால விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பிறந்து குழந்தைகளை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்க குழந்தைகளை அதிகமாக ஊக்கப்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த இந்த டைமிங் தான் ஒண்ணு. அதே மாதிரி சனியோடைய பார்வை வந்து எந்த இடத்துக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு இருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பிறந்தவங்களுக்கு கல்யாணம் திருமணம் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா திருமணத்துக்கு உங்களுக்கு முயற்சி பண்ணி உங்களுக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த டேட்டை நீங்க விட்டுறாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடாதீங்க. ஏன்னா சனி பார்வை தள்ளி போடும். நம்ம தேவையில்லாம இல்லை சார் இந்த மாதிரி அவங்க நாங்க கேட்ட பணத்தை விட கம்மியா கொடுக்குறாங்க, இல்லாட்டி ஏதோ சம்திங் ஏதோ ஒரு குறைய சொன்னீங்கன்னா அந்த கல்யாணம் இன்னும் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் முடிவு பண்ணவங்க நிச்சயிக்கப்பட்டவங்க டக்குன்னு முடிச்சிருங்க கல்யாணத்தை. ஏன்னா எட்டுல குரு இருக்கிறாரு, அஷ்டம குருவா இருக்கிறாரு. அதனால இந்த காலகட்டங்களில் திருமண முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பா திருமண முயற்சியில வெற்றி கிடைக்கும். ஆனா அதை தயவுசெய்து நீங்களே தள்ளி போட்டுறாதீங்க. ஏன்னா சனி அஞ்சுல இருந்து பத்தாம் பார்வையா உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கறாரு, ராசிக்கு ரெண்டாம் வீட்டு. அப்போ உங்க வாயாலேயே உங்களுடைய திருமணம் நின்று போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தேவையில்லாம பேசாதீங்க. தேவையில்லாத இந்த திருமணம் இல்லை, எந்த விஷயமே உங்களுடைய பேச்சினால தடை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விருச்சிக ராசியில பொறுத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி அடுத்த சனி பெயர்ச்சி வர வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எங்க தேவையில்லாம பேசுறதோ இல்லை தேவையில்லாம செலவு பண்றதோ இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்க வாயால தான் நீங்க கெடுவீங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அஷ்டம குருனால என்ன பிரச்சனை சார், என்ன பலன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனை பலன் இருக்கோ இல்லையோ, அதாவது இந்த அஷ்டம குருனால என்ன சார் பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சாம் இடத்த சனி வந்து பத்தாம் பார்வையை ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால காசு வரக்கூடிய காசு லேட் ஆகும். இதுல இந்த எட்டாம் இடத்து குரு என்ன பண்ணுவார் அஷ்டம குரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது உடம்புல நோய் இருந்தால் அந்த நோயை அதிகப்படுத்துறதுக்கான டைமிங் இது ஒண்ணு. உங்களுக்கு வர வேண்டிய காசு வராம போறதுக்கு சனியோட பத்தாம் பார்வை மட்டும் கிடையாது, அந்த குரு எட்டுல இருக்கிறதுமே உங்களுக்கு வர வேண்டிய காசு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்னு, ரெண்டாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னா என்ன பலன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி பார்வையும் குரு பார்வையும் சேர்ந்து ஒரே வீட்டை பாக்குது. அப்போ நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி பேசாதீங்க. உங்களை யாராவது திட்டினா கூட தேவையில்லாம பேசாதீங்க. ஏன்னா நீங்க தேவையில்லாம பேசுனீங்கன்னா நீங்க சொன்னது பொதுவா நீங்க நல்லது கூட சொல்லியிருக்கலாம், ஆனா நீங்க சொன்னதை வச்சு நான் அவங்க பல வருஷமா அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு ஒரு ஒரு வார்த்தையுமே உங்களுக்கு அகெயின்ஸ்டா தான் மாறும். அஷ்டம குருவை பொறுத்த வரைக்கும் பொதுவா பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு வந்துட்டுன்னா என்ன பிரச்சனை வரும்னா, உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து இந்த நம்ம சொல்றது யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடிவயிறு, இந்த கிட்னி இடுப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த கிட்னியில ஸ்டோன் வருது, இதெல்லாம் இந்த எட்டுல இருக்கக்கூடிய குரு பண்ற வேலை தான். குரு தான் கல்லீரலுக்கு, நம்ம உடம்புல கல்லீரல் இருக்குன்னா அதுக்கு குரு தான் அதிபதி. அந்த கல்லீரல் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு கெட்ட பழக்கங்கள் ஏதாவது மது அருந்துறதோ இல்லாட்டி நீங்க புகைப்பிடிப்பதோ இந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருந்தால் தயவுசெய்து அதை விட்டுடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நோயை அதிகப்படுத்தக்கூடியதா இருப்பார். அஷ்டம குருவை பொறுத்த வரைக்கும் காசு கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால காசு வரும்னா கண்டிப்பா வரும். அது நீங்க உழைத்த காசு. ஆல்ரெடி நீங்க எங்கேயோ வெளியில வாங்கி காசு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா வராது. ஒண்ணு, அது லேட்டா தான் வரும். அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க எங்க வாயை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு இடத்துல பேசி நீங்க காசு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த காசை நீங்க கட்டுற மாதிரி தான் வரும். ஏன்னா சனி ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால அவமானத்தை கொடுப்பாரு. நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிடுவாரு. அதே மாதிரி விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை பிறந்த மாணவர்களை வந்து இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்க படிக்கணும். இந்த வருஷத்தை விட்டுறாதீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய படிப்பை மந்தத்தன்மை கொஞ்சம் மந்தப்படுத்துவாரு. ஏன் அப்படின்னா சனிதான் மந்தத்தன்மை அப்படின்னு தெரியும். அப்ப ஏன் குரு எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களை படிக்க விடாம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி இல்லையா, அவர் எட்டு போய் உட்காந்துடுறாரு. அப்ப ஐந்தாம் அதிபதி எட்டுல போறதுனால இன்னொரு முக்கியமான மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது குழந்தை பேருக்கு நீங்க வந்து ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தள்ளி போகும். கடகத்துல குரு வரைக்கும் அது கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எட்டாம் இடத்துல புதனும் இருக்காரு சார். அப்ப குரு புதன் சேர்ந்ததுன்னா நம்ம தேவையில்லாத நட்புகளால கெட்ட பேர் வரும். அப்ப படிக்கிற மாணவர்கள் தேவையில்லாத நட்புகள்கிட்ட நீங்க வளர்த்துக்காதீங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட லிமிடேஷனா இருங்க, ரொம்ப பேசாதீங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உங்களை மாட்டி விடுறதுக்கும் கூட இருக்கிற நண்பர்களே மாட்டி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அஷ்டம குரு வாயால தான் கெடுவாங்க. ஸோ உடல் நலத்திலையும் தேவையில்லாத இடங்களை பேசுவதை தவிர்க்கிறது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ விருச்சிக ராசி விருச்சிக லக்னங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பழனி ஆண்டவர், அப்படி இல்லைன்னு திருச்செந்தூர் முருகன், இவங்க ரெண்டு பேரையுமே நீங்க டெய்லி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி முடிஞ்சா வேல்மாறல் படிங்க, மந்திரம் படிக்க தெரிஞ்சவங்களுக்கு, இல்லை கந்த சஷ்டி படிங்க. அப்படி என்னால சார் என் மந்திரம்லாம் எனக்கு படிக்க முடியாது சார்னா அதை நீங்க வந்து ஒரு யூடியூப்லயோ இல்லாட்டி உங்க வீட்லயோ டிவிலேயோ போட்டு காதுல கேளுங்க. அந்த மந்திரத்தை கேட்க கேட்கவே உங்களுடைய நிறைய எண்ணங்கள், தப்பான எண்ணங்கள்லாம் மாறிட்டு வரும், நல்ல எண்ணங்களா மாறும். ஸோ இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதோ இல்லையோ பெரிய பாதிப்பை கொடுக்காது. நன்றி.